மீனராசி யோகம் வருவதை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது? என்னென்னலாம் நடக்கும்? எங்களுக்கு எப்படி அறிகுறி கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு யோகம் வருதுன்னா எங்களுக்கு அறிகுறி கிடைக்குமா? யோகம் வரத்துக்கான அறிகுறியை ஆண்டவனே கொடுப்பான். யோகம் வருவதற்கான அறிகுறியை ஆண்டவனே கொடுப்பான், வேற யாரும் கொடுக்க வேணாம். அதுதான் மீனராசி. அது எப்படி தெரியுமா கொடுப்பான்? முதல்ல கெட்டவங்களை வெட்டி விடுவான். எவனாவது நைய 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 நையன்னு உங்களை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான் பாருங்க, அவன் உங்களை விட்டு வெளியில் போயிடுவான். அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், என்னங்க நமக்கு ஏதோ யோகம் வரப்போகுது புலக்கு, நைய நையன்னு புலம்பிக்கிட்டு இருந்த மனுஷன் நம்மளை விட்டு போயிட்டாரு, நல்லது, இது யோகம். ரெண்டாவது விஷயம், ஒரு யோகம் வரப்போகுதுன்னா தலைக்கு மேலே பிரச்சனை வரும். எதை சமாளிக்கிறதுனே தெரியாது. இந்த பக்கம் ஒரு ஃபோனில் ஒரு ப்ராப்ளம் வரும், அந்த பக்கம் ஒரு ஃபோனில் வந்து இந்த வேலைக்கு வான்னு சொல்லும், நிர்பந்தப்படுத்துவாங்க. ஒரே நேரத்தில் மூணு பேர் கூப்பிடுவான். ஒன்று வீட்டில் உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தவங்க கூப்பிடுவான், இன்னொன்று வேலையில் வந்து இதை நீ செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு ஒருத்தவங்க கூப்பிடுவான், இன்னொரு இடத்துல நம்ம ஆசைக்காக யாராவது ஒருத்தவங்க பேசுறதுக்காக வா மாப்பிள்ளை டீ குடிக்க போகணுவான். இந்த இப்படி தான் நடக்கும் மீனத்தை பொறுத்த வரைக்கும். எதை செய்யறதுன்னு தெரியலைங்களே, எவனை நம்புறதுன்னு தெரியல. இப்படி தான் நிறைய நேரத்தில் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் தப்பான பாதையை தேர்ந்தெடுத்து வீணாக போயிடுறது. கும்பர மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிளான் மட்டும் அடிக்கடி சொதப்பும். இந்த ஆசையாக பேசுகிறவனை முதல்ல நம்பாதீங்க, துணத்தொரன்னு பேசுகிறவனை சுத்தமாக நம்பாதீங்க. அதாவது எப்படி துணத்தொரன்னா என்னென்னா, உங்கள்கிட்டேருந்து ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்காகவே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். காரியம் முடிஞ்சோன்னு உங்களை கட்டி விட்டுட்டு போயிடுவான். இவனை நம்பி ரொம்ப தூரம் நீங்கள் போயிடுவீங்க. இதை முதல்ல மீனை தவிர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு யோகமே வரும். அப்போ யாரை தான் நம்பி meenam பயணம் பண்ணுறது? உங்கள் மனசுக்கு ஒன்று படும், இது இப்போ சரி தப்புன்னு, அதை மட்டும் நம்பி பயணம் பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் ஏமாந்ததுனால தான் யோகத்தை இழந்தீர்கள்னு சொன்னால் நான் சொல்லுவேன், அது உண்மை. மீனராசிக்காரர்கள் ஏமாந்தது எப்படி ஏமாறுறதுன்னா, ரொம்ப நம்பிடுவோம். இந்த ஆளை நம்புகிறேன் சார், அவர் என்னை எப்படியாவது ராஜாவாக்கிடுவார் சார் அப்படின்னு நினைப்போம். அவன் கூஜாவாக கூட ஆக்க மாட்டான். அவனை நம்பி நம்ம இழந்தது தான் மிச்சம். அதனால் யாரையும் நம்பி அந்த பயணத்துக்குள்ளே போகாதீங்க. இது உங்களுக்கு யோகமே கிடையாது. அப்போ மீனராசி எப்படி பண்ணணும்னா, ஒருத்தவன் என்னை கழட்டி விட்டுட்டா கூட நான் என்ன செய்யணுன்ற ஒரு ரீ ஒரு ரீப்ளான் ஒன்று ரெடி பண்ணிங்க. என்னைக்கு நீங்கள் ஒரு ரீப்ளான் ரெடி பண்ணுறீங்களோ அன்னைக்கு யோகம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய்யா ஒரு நல்லது நடக்க போகும்போது ஏன்யா இப்படி அபசகுனமாக பேசுகிற ஒரு கல்யாணம் ஆக போகுதுங்க, இப்படி வச்சுப்போமே. ஒரு பொண்ணும் பார்க்க வந்திருக்கிறாங்க, மாப்பிள்ளை தேடி வந்திருக்கிறாங்க, மாப்பிள்ளையோட அப்பா மீனராசி, இப்படி வச்சுப்போம். இல்லை பொண்ணோட அப்பா மீனராசி. அவர் முதல்ல என்ன நினைப்பார்? நம்ம பொண்ணுக்கு நல்ல வரன் வந்திருக்கு, நம்ம பையனுக்கு நல்ல வரன் வந்திருக்கு, இல்லை ஒரு தொழில்காரராக இருந்தால் நல்ல தொழில் இப்போ வந்திருக்கு, நம்ம செய்ய போகிறோம்னு நினைப்பார். ஆனால் அதே மீனராசிக்காரவங்க என்ன நினைக்கணும்னா, இவங்க இதை இப்படி பேசி இப்படி போனால் நம்ம என்ன பண்ணணுன்ற ஒரு பிளானையும் ஒரு ரீப்ளான் போட்டு வச்சுக்கணும். இந்த மாப்பிள்ளை வீடோ பொண்ணு வீடோ வந்துட்டான், ஒரு தொழில் பண்ணுறதை பற்றியும் ஒருத்தன் பேச வந்துட்டான், இந்த ரெண்டு எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும்னா, ஒரு காலகட்ட நிச்சயதார்த்தமாக ஆயிட்டு சார், இந்த இடத்துல இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ஒரு மாதிரி பேசுனா நம்ம என்ன பிளான் பண்ணணும்னு முடிவு பண்ணணும். பொண்ணு வீட்டுக்காரன் ஒரு மாதிரி பேசுனா என்ன சார் பண்ணணும்னு முடிவு பண்ணணும். ரீப்ளான் போட்டு வச்சுக்கணும். ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டோம், இந்த தொழில் பாதி ஒரு நெருங்கி ஆரம்பிச்சிருச்சு, இந்த தொழிலை திடீர்னு லாஸ் ஆனாலோ இல்லை நம்மளை வந்து ஒரு சொதப்புனாலோ தடை விழுந்தாலோ ஸ்டக் ஆனாலோ என்ன பண்ணணும், முன்னாடியே இவன் பிளான் போட்டுடணும். சார் ப்ளீஸ், இதுதான் உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறி. இது நடக்காமையும் போகலாம். இந்த பிளான் மிஸ் ஆகாது, நல்லா கவனிக்கணும். உங்கள்கிட்ட இன்னொரு பிளான் கையில் இருக்கணும். இந்த பஸ்ஸெல்லாம் போகும், பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தூரம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பஸ் வந்து என்ன பண்ணும், மக்கராகி நின்றுடும். உடனே ஸ்பேர் பஸ்ஸுன்னு ஒன்று வரும், பார்த்துறீங்களா? இந்த ஸ்பேர் பஸ் ரெடியாக இருக்கும். அந்த கம்பெனிலெல்லாம் ஸ்பேர் பஸ் இப்போல்லாம் இருக்கான்லாம் கேட்காதீங்க. இப்போ கவர்மெண்ட்லேயே ஸ்பேர் பஸ்ஸு டக்குன்னு வர மாட்டேங்குது, அடுத்த பஸ்ஸில் ஏற்றி விட்டுறாங்க. அப்போல்லாம் ஸ்பேர் பஸ்ஸுனே இருக்கும். அப்போ நமக்குள்ளே ஒரு ஸ்பேராக ஒரு ஐடியா கையில் இருக்கணும். இதுதான் உங்களுடைய யோகம். அந்த ஸ்பேர் தான் உங்களை காப்பாற்றும். இதை தெரிஞ்சுங்க. நான் இதை தான் சார் நம்பி இருந்தேன் அப்படின்னா ஏமாற்றம் மட்டும்தான் மீனத்துக்கு மிச்சம். இந்த பதிவு பார்க்குற என் சகோதர சகோதரிகள் நண்பர்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, உங்களுக்கிட்ட ஒரு ஸ்பேர் ஐடியா ஒன்று இருக்கணும். அது நடக்குது நடக்கலை அதுதான் சொல்லுவாங்க சில பேர், நீ எடுத்தோன்னு அபசகுணமாலாம் திங்க் பண்ணாத அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இதுவும் சுபசகுணம் தான். இதில் என்ன அபசகுணம்? கெட்டது நடக்கக்கூடாதுன்னு இன்னொரு மைண்டை கிளியர் பண்ணி வச்சுக்கிறதுல என்ன தப்பு? இப்போ கரண்ட்டு இருக்குது தேட்டரில், தேட்ரு ரன் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, ஜென்ரேட்டர் ரெடியாக வச்சுருப்பாங்க. அவன் என்ன தேட்டர் ஓட்டுறவன் தெரிஞ்சு கரண்ட்டு போயிட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது கிடையாது. கரண்ட்டு போயிட்டுன்னா உடனே ஜென்ரேட்டர் போடணும். நமக்கு தேவை படம் ஓடணுங்க, இல்லைன்னா ஸ்க்ரீனை கிழிஞ்சிரும். வாழ்க்கையும் அப்படி தான். இது இல்லைன்னா அது ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த தேட்டரில் படம் ஓடலேன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. மீனராசிக்கு நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்கிறேங்கிறது சின்னதாக சொல்கிறேன், இதுதான் புரிஞ்சுக்கணும். யோகம்ங்கிறது என்னென்னா இன்னொரு ஐடியா, ஸ்பேர் ஐடியா வச்சுக்கிங்க, அதுதான் உங்களுக்கு யோகம், அதுதான் யோகத்தை அறிகுறி. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் கமிட்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், ஒரு பிஸி ஷெட்யூலுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இல்லைன்னா உங்களை தோத்தவர்களாக காட்டிடுவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நீங்கள் ஒரு வீட்டில் பேசுவீங்க, இல்லை ஒரு ஹாலில் பேசுகிறீங்க, சபைக்கு வரத்துக்குள்ளேயுமே அந்த ஸ்பீச்சை இன்னொருத்தவன் கேட்டு மாற்றிடுவான். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு யோகம் வரணும்னா உங்கள் ரகசியத்தை நீங்கள் ரொம்ப கீப் it பண்ணணும், ரொம்ப கீப் it பண்ணணும். மற்ற ராசியை விட மீன ராசிக்காரவங்க ரகசியத்தை கீப் it பண்ணணும். உசுரே போனாலும் அந்த ஒரு உண்மையை நம்மளை தாண்டி இன்னொருத்தவனுக்கு தெரியக்கூடாது. அதுவும் நம்மளுடைய அது என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க, இது எப்படி சொல்கிறது, தமிழ் எனக்கு வரலையே, இங்கிலீஷில் வரலையே, ஒரு வார்த்தை வருமே, என்னுடைய இப்போ எனக்குன்னு ஒரு வீக்னஸ், ஒரு மனிதனுக்குன்னு தனக்குன்னு ஒரு வீக்னஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை யாருக்கும் தெரிவிச்சிடக்கூடாது. இந்த ஆள் இதில் வீக்குங்க, இந்த அம்மா இதில் வீக்குங்க, அப்படி தெரிஞ்சு போச்சுன்னா யோகம் வராது. இது தெரியாத வரைக்கும் தான் உங்களுக்கு யோகம். இதை மட்டும் மீனராசி கேப்சர் பண்ணுங்க. நான் ஒரு ரெண்டே விஷயத்தை சொல்கிறேன், இன்னும் ரெண்டு விஷயம் அதை மட்டும் செய்யுங்க. யோகம் வரத்துக்கான அறிகுறி இதுதான். உங்களுக்கு எடுத்த உடனே நல்ல மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். நல்ல மனிதர்கள் உங்களை முதல்ல நம்புவாங்க. அந்த நம்பிக்கைக்கு அவங்கள ஆராய்ச்சி பண்ணாமல் அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்ட தயாராக இருங்க. ஆனால் நல்ல மனிதர்கள் தான் நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை சோதிப்பாங்க. நல்ல மனிதர்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக பொறுப்பை கொடுப்பாங்க. பொறுப்பை கொடுக்கும் போதும் சோதிக்கும் போதும் அவனை சந்தேகப்பட்டுட்டு இனிமேல் இவனோட நம்ம இருக்க வேணாம்லாம் முடிவு பண்ணக்கூடாது. அவங்கள வெட்டி விடக்கூடாது. வெட்டி விட்டால் கெட்டு போயிடுவோம். மீனராசி நல்லா தெரிஞ்சுங்க, வெட்டி விட்டால் கெட்டு போயிடுவோம். கடவுள் முதல்ல யாரை உங்கள்கிட்ட காட்டுறாரோ அவங்க பின்னாடியே நீங்கள் ட்ராவல் பண்ணணும். அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. நல்லவங்களுக்கு இன்னும் நீங்கள் நல்லவனாக ஆகணும்னு அவங்க நினைப்பாங்க. அதனால் அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு நடக்கணும். அந்த இடத்துல நான் இவன் பேச்சை கேட்க மாட்டேன்னு என்னைக்கு நினைக்கிறீங்களோ நமக்கு யோகம் குறையும். அதை கேட்கறது ஒரு கொஞ்ச நாள் தான். கொஞ்ச நாள் கேட்டிங்கன்னா போதும், நீங்கள் பெரிய ஆளாயிடலாம். ஆக சில பேரோட நம்ம லைஃப்பில் தொடர்ந்து போக வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். தொல்லை தர்றவங்களாக கூட இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் தான் நமக்கு தொல்லை வரும். அப்புறம் நம்ம ஹீரோவாயிடலாம், சுப்ரீம் ஹீரோவாயிடலாம், சூப்பர் ஹீரோவாயிடலாம். ஆனால் கொஞ்ச நாள் கஷ்டத்தை பொறுத்துக்க மனசு வராது. இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்தை நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான், நல்ல யோகத்தை கொடுக்கும். பொறுத்துக்கலாமா? நீங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அவனுக்கு தெரியணும். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், நான் புத்திசாலியாக இருக்கேன்டா, அதனால் பொறுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறேன்டா அப்படின்னு நீங்கள் தோணணும்.
புரியுதுங்களா? நான் என்னென்ன சொன்னேன்லாம் ஞாபகம் வருதா? ஆமாம், தொண தொணன்னு பேசுகிறவனை கட் பண்ணிடணும், புகழ்ந்து பேசுகிறவனை கட் பண்ணிடணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் பண்ணி இந்த இடத்துக்கு வரும்போது யோகம் நமக்கு கிட்டக்க வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்த திருப்பம் யோகம்தான். யோகம் உங்களை விட்டு போகாது. இதெல்லாம் தான் அறிகுறி. உண்மையிலேயே ஒரு செலிபிரிட்டியாக மீனராசி வரக்கூடியவங்க சின்னதாக ஒரு பிளான் போட்டால் கூட அதை சக்ஸஸ் பண்ண முடியுங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் வச்சுருங்க அந்த பிளானை. முதல்ல ஃபீல் பண்ணாதீங்க, முடியாதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. முடியாதுங்கிற வார்த்தையே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தனால தான் இது முடியும்னு நம்பவும் கூடாது. என்னைக்கு இன்னொருத்தனை நம்புறீங்களோ நமக்கு யோகம் கிடைக்காது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பச்சோந்தின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது தப்பான பேருக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்ல பேர் தான். பச்சோந்தினா என்னென்னா, நம்ம நல்லா இருக்கிறதுக்காக சில நேரங்களில் மாறி பேசுறது தப்பு இல்லை. ஒரே விஷயத்தை கட்டின்னு அழக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்களுக்கு யோகம் அப்படி தான் கண்ணில் காட்டும். திடீர்னு சப்ஜெக்ட் மாறணும். இந்த அரசியலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி மாறுவாங்க. இந்த எலெக்ஷனில் ஒரு கூட்டணி இருப்பாங்க, அடுத்த எலெக்ஷனில் ஒரு கூட்டணி இருப்பாங்க. நமக்கே மறந்துடும். அஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த கட்சி எதோ யாரோட கூட்டணியில் இருந்தாங்கன்னு ஒரு தொண்டை கேட்டால் புரியாது. அஞ்சு தலைமுறை பாட்டனை பேரை கூட சொல்லிடுவான், ஆனால் கட்சி கூட்டணி சொல்ல முடியாது. நம்ம குழப்பம் வந்துடும். ஆனால் வெற்றி பெறணும்னா கூட்டணி மாறும். இப்போ நம்மளும் அப்படி தானே, நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும்ல, அதனால நமக்கு இன்னொரு ஐடியா வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு யோகம். யோகம் தானே, நிச்சயமாக யோகம்தான், நல்லது நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்குங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்போ நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்கள சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் ரெண்டு நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் சேவை சே எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக பா ப நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், பத்து ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.